சார், ஒரு பருந்து பார்வையில் இது வந்து ஒரு கவர்மெண்ட் டாக்டரோட வியூ, அது அவங்களுக்கு இருக்கிற ஒர்க் பர்டன் அல்லது அவங்களுடைய குறைகள் அவங்க பெர்ஸ்பெக்டிவ்லன்னு சொல்கிறாங்க. ஒரு நாணயத்துக்கு இன்னொரு பக்கம் இருக்குது, மருத்துவர்கள் ஒரு பக்கம்னா நோயாளிகள் இன்னொரு பக்கம். இதுக்கு நடுவில் ஆளுங்கட்சி, அரசு, அதற்கடுத்து எதிர்க்கட்சிகள், இது பல பரிமாணங்கள் இதுக்குள்ளே இருக்குது. இந்த இன்சிடெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க டாக்டர் அமலோற்பவநாதன்?
அனைவருக்கும் வணக்கம். முதலாவதாக இந்த டாக்டர் பாலாஜி வந்து எனக்கு நண்பர். அவரும் நானும் ஒன்றாக வேலை செய்திருக்கிறோம். அவருக்கு நிகழ்ந்ததை கேட்டு நான் ரொம்ப அதிர்ச்சி அடைந்தேன். ஆனால் இப்போது நலமாக இருக்கிறார் என்று கேட்பது ஆறுதலாக உள்ளது. அவர் விரைவிலேயே பூரண குணமடைந்து மறுபடியும் பழையபடி பணிக்கு வருவார் என்று நான் நம்புகிறேன். பாலாஜி நான் பார்த்தவரையில் ஒரு நல்ல மருத்துவர், நல்ல கீமோதெரப்பி ஸ்பெஷலிஸ்ட். எனக்கே ஒரு வியாதி வந்தால் நான் அவரிடம் மிக நம்பிக்கையுடன் போக முடியும் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். அப்படிப்பட்ட ஒரு டெடிக்கேட்டட் மருத்துவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது மிக மிக அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த நல்ல டாக்டர்கள் மேலே ஒரு நம்பிக்கையின்மை வந்து இந்த மாதிரி ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் முடிந்தால் இது எந்த அளவுக்கு நம்பிக்கையின்மையை மக்கள் மருத்துவர்கள் மத்தியில் உருவாக்குன்றதை நினைத்தா கவலையாக இருக்குது. பாலாஜிக்கு வந்து உடல் காயம் வந்து குணமாகலாம், திரும்பி வரலாம், வேலைக்கும் வரலாம். ஆனால் அவரது மனக்காயம் நல்லா ஆகிறதுக்கு எவ்வளோ வருடம் ஆகுன்றதை நீங்கள் நினச்சி பாருங்கள். இது அவருக்கு மட்டும் அல்ல, பணியில் இருக்கிற அனைத்து அரசு மருத்துவமனைகளுக்கும் தனி மருத்துவர்களுக்கும் பல துறைகளில் வேலை செய்கிற மருத்துவர்களுக்கும் வந்து இது ஒரு தீராத ஒரு அச்சத்தை கொடுத்துருக்குது. இந்த மாதிரி ஒரு மக்களுக்கும் மருத்துவர்களுக்கும் நடுவில் ஒரு இடைவெளி வந்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு துரஷ்டமான விஷயம். இது வந்திருக்கக்கூடாது. ஆனால் இதுக்கு பல சமூக காரணிகள் உண்டு. இப்போது அரசாங்கம் வந்து பல மருத்துவ கல்லூரிகளை கட்டியிருக்கிறாங்க, மருத்துவ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வாஸ்ட்டாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆகவே மக்கள் மத்தியில் வந்து ஒரு நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனால் எல்லாம் நல்லா ஆகும், அங்கே நல்ல வைத்தியம் கிடைக்குன்றத ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அது நியாயமான எதிர்பார்ப்பு கூட. ஏன்னா அரசாங்கத்துக்கு வந்து மக்களுடைய சுகாதாரம் வந்து ஒரு பெரும் கடமை. இந்த அரசாங்கம் வந்து எஜுகேஷன்லேயும் ஹெல்த்லேயும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆகவே இந்த எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும்போது ஒரு சில சமயங்களில் இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் பொய்யாகும் போது இது இந்த மாதிரி ஒரு வயலண்ட் டேர்ன் எடுக்கிறது தான் எனக்கு சர்ப்ரைஸாக இருக்குது. தினம் தினமும் நீங்கள் அரசு மருத்துவமனைக்கு லட்சக்கணக்கான அவுட் பேஷண்ட்ஸ் வராங்க. தினமும் எனக்கு தெரிஞ்சு குறைந்தபட்சம் ஒரு 4000 5000 ஆப்ரேஷன் நடக்குது.
கிட்டத்தட்ட அனைவரும் காம்ப்ளிகேஷன் இல்லாமல் நல்லா ஆகி போகிறாங்க. ஒரு சில ஒகேஷ்னல் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கலாம், டெத்தெல்லாம் கூட இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு வந்து நம்பிக்கை போகலை. இவ்வளோ ஆயிரக்கணக்கான சர்ஜரிஸ் வருஷம் ஃபுல்லாக நடந்தாலும் இந்த ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் இந்த மாதிரி ஒரு வயலண்ட் டேர்ன் வந்திருக்கிறது வந்து ஒரு துரதிருஷ்டமான ஒரு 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 எக்ஸப்ஷனல் இன்சிடென்ட்ஸ் என்று தான் நான் நினைப்பேன். இது வந்து ரூல் கிடையாது. ஆனால் இந்த எக்ஸப்ஷன் வந்து எல்லார் மனதிலையும் வந்து ஒரு ஒரு ரொம்ப பயத்தை தான் உருவாக்கி இருக்குது. பல காரணங்கள் நான் சொன்ன மாதிரி வாஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கவர்மெண்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறது, மக்கள் மத்தியில் வந்து அரசு மேலே நிறைய நம்பிக்கையும் நிறைய எதிர்பார்க்க இருக்கிறது. வெளியே வந்து ப்ரைவேட் மெடிக்கல் கேர் ரொம்ப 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 எக்ஸ்பென்சிவ் ஆகிடுச்சு. உங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே வந்து அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து இந்தியாவில் தான் அதிகம்னு, அதுவும் தமிழ்நாட்டிலையும் அதிகம் தான். அது வெளியே போனால் மருத்துவ சிகிச்சைன்றது நம்மளால் நிறைய சமயங்களில் சமாளிக்க முடியாத அளவு இருக்குது. இதற்கு காரணம் புது புது மருந்துகள்லாம் வந்து ரொம்ப விலை அதிகம். இதெல்லாம் வந்து நம்மளால் கொடுத்து வாங்க முடியாது. அடுத்ததாக கார்பரேட்டைசேஷன். வெளியே வந்து இது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் மட்டும் இல்லை, பெரும் பெரும் கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் பில்லியன் டாலர் கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி பெரும் பெரும் மருத்துவமனைகள் நடத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது பேஷண்ட்ஸ்க்கு வந்து நிறையா வரணுன்றதுக்காக அவங்களும் நிறைய கம்பீட் பண்ணுறாங்க. அங்கே எக்ஸ்பென்சஸாக இருக்குது. இதையெல்லாம் தவிர்ப்பதற்காக தான் ஏழை மக்களுக்கு வந்து ஒரே வழி அரசாங்க மருத்துவமனை. இங்கே வரும்போது இன்னவிட்டபிளாக அது வந்து க்ரௌடடாக இருக்குது. நிறைய சமயங்களில் வந்து நாங்களே வந்து ஓபியில் உட்காரும்போது காலைல 9 மணிக்கு உட்காந்தா மத்தியானம் 2 மணி வரைக்கும் சில சமயம் உட்கார வேண்டிய இருக்கும். நீங்கள் 9 மணிக்கு பார்க்குற பொறுமை வந்து உங்களுக்கு நிச்சயமாக 2 மணிக்கு இருக்காது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அது. அந்த மாதிரி சமயங்களில் வந்து டயர்டாக இருக்கிற சமயத்தில் சில சமயங்களில் மருத்துவர் ஏதாவது தவறான வார்த்தைகள் பேசியிருந்தாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் மனித இயல்பை வந்து மக்களும் புரிஞ்சுக்கணும். டாக்டர்கள் வந்து ஓவர் ஒர்க், அதில் வந்து டவுட்டே கிடையாதுங்க. எஸ்பெஷலி நீங்கள் அந்த முதல்ல பேசின டாக்டர் சொன்ன மாதிரி நம்ம இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரியை வந்து எல்லா இடத்துலையும் காமன் ஆக்கிட்டோம். இப்போ வந்து யாருமே வீட்டில் வந்து டெலிவரி பண்ணுறதில்ல. நாம் தொடர்ந்து பல வருடம் செய்த பிரச்சாரத்தின் மூலம் மக்கள்லாம் வந்து மருத்துவமனைக்கு தான் டெலிவரிக்கு வராங்க. அப்படி மருத்துவமனைக்கு டெலிவரி வரும்போது கைனகாலஜிஸ்ட்டுக்கும் அந்த ஆப்ஸ்டட்ரிஷனுக்கும் இருக்கிற ஸ்ட்ரெஸ் நம்ம நேராக பார்த்தா தான் தெரியும். ஏன்னா நார்மலாக டெலிவரி நடக்கணும், குழந்தை நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும். திடீர்னு ப்ளீடிங் வந்தால் பக்கத்தில் பிளட் பேங்க் இருக்காது, ஆம்புலன்ஸை கூப்பிட்டு போட்டு இன்னொரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும். நிறைய சமயங்களில் ரிமோட் ஏரியாவில் தனியாக இருந்து டாக்டர் டெலிவரி பண்ணுவாங்க. ஏதாவது பிரச்சனை நடந்தால் அவங்களுக்கு பாதுகாப்புக்கு கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சூழ்நிலையிலே வந்து நாம் டெய்லி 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 ஆயிரக்கணக்கில் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து மக்கள்கிட்ட நான் கேட்குறது வந்து, மக்கள் வந்து அரசு மருத்துவர்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைங்க.
யாருமே வந்து வேணும்லாம் காம்ப்ளிகேஷன் பண்ண மாட்டாங்க. அதுவும் இந்த கீமோதெரப்பி பற்றி நான் சொல்ல வரேன். இந்த கீமோதெரப்பின்றது ஹைலி ஸ்பெஷலைஸ் சப்ஜெக்ட். முக்கால்வாசி வந்து புற்றுநோய் முற்றும் சமயத்தில் தான் இங்கே வராங்க. எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு வைத்தியம் பார்த்துட்டு முடியல, பணம் நிறைய செலவாகுது அல்லது வியாதி முத்திட்டுன்றது சமயத்தில் தான் இந்த மாதிரி கீமோதெரப்பி டிபார்ட்மெண்ட்டுக்கு வருவாங்க. நீங்கள் கீமோதெரப்பி டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் எந்த அரசு மருத்துவமனையை பார்த்தீங்கன்னா 1 இயர் எடுத்தீங்கன்னா அதில் மார்டாலிட்டி 40-50% மேலே இருக்கும். ஏன்னா மிக மிக நோய் முற்றிய நிலையில் தான் வராங்க. இது மருத்துவர்களுடைய ஃபெயிலியரில் அந்த கேன்சர் டிசீஸ் அந்த மாதிரி அட்வான்ஸ் டிசீஸ் தான் கீமோதெரப்பிக்கு வரும். கீமோதெரப்பியில் வரும்போது மார்டாலிட்டிஸ் அதிகம், அதனுடைய காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகம், மார்பிடிட்டி அதிகம், இதெல்லாம் அதிகமாக தான் இருக்கும். ஆகவே இதெல்லாம் வந்து நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். எந்த டாக்டரும் வந்து ஒரு நோயாளியை வந்து கொலை செய்யணும்னோ அல்லது உதாசீனப்படுத்தணுன்றதுக்காகலாம் வந்து அங்கே வந்து உட்கார்ந்துட்டுல அவங்களுக்கு தர சம்பளம் வந்து அவங்க இந்த டாக்டர் வந்து வெளியே போனார்னா இது 10 மடங்கு அவரால் சம்பாதிக்க முடியும். இதையெல்லாம் விட்டு விட்டு அரசாங்க பணியில் இருக்காங்கன்னா ஒரு தியாக உணர்வும் இருக்குது, நம்மளுடைய சார்ந்த சமூகத்துக்கு நம்மளால் முடிஞ்ச சேவை செய்யணுன்ற ஒரு எண்ணமும் இருக்குது. இந்த எண்ணத்தை நம்ம பாசிட்டிவாக யூஸ் பண்ணிக்கணும். நம்ம டாக்டர்களை சந்தேகப்பட ஆரம்பித்தோம்னா இதுக்கு ஒரு எண்டே கிடையாது. இது ஒரு பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் கிடையாது, பேஷண்ட்டுக்கும் டாக்டருக்கும் உள்ளது. இது அதையெல்லாம் தாண்டது. டாக்டர் வந்து ஒரு எக்ஸப்ஷனல் அக்கறையோட தான் கவனிக்கிறாரு. எல்லா பேஷண்ட்டும் நல்லா ஆகணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆகவே பொதுமக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை தவிர்க்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
டாக்டர் அமலோற்பவநாதன், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற ஒன்றோ இதோ வந்து அந்த அந்த குறிப்பிட்ட நோயாளிக்கும் அந்த மருத்துவமனையில் அவர் பார்க்குற டாக்டர்ஸு, அவங்கள சார்ந்த ஊழியர்கள், அவங்கள்ட்ட அவங்களுக்கு என்ன பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு அனுபவம் வருதோ அதிலிருந்து தான் அந்த நம்பிக்கை அதிகரிக்குதா அல்லது அவநம்பிக்கையாக மாறுதா அப்படின்ற விஷயம் வருது. நீங்கள் சொல்கிறீங்க ரொம்ப டெடிக்கேட்டடான மருத்துவர், அவருக்கு இப்படி நேர்ந்தது ரொம்ப துயரமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஒரு அரசு வந்து கட்டமைப்பை உருவாக்கிடுச்சு, அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனால் நவீன சிகிச்சை தர்றாங்க, பணம் செலவு பண்ணாமல் நம்ம வந்து வந்துடலாம், ப்ரைவேட்டில் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகிடுச்சு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அந்த எண்ணம் உருவானதே இப்போ வந்து அரசாங்கத்தின் மீதான சுமையாக இன்னைக்கு மாறுதா?
ஆமாம், உண்மை உண்மை,
எதிர்பார்ப்பு அதிகமாகிடுச்சு, அதுதான் இஷ்யூன்றீங்க. எதிர்பார்ப்பு அதிகமானால் அது ஒரு நல்ல விஷயம் தானே, கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸை நோக்கி வர்றாங்க அப்படின்னா.
நல்ல விஷயம்தான், ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப மகிழ்வான விஷயம். அரசு மருத்துவமனைக்கு பெருமளவில் மக்கள் வர்றது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தருது. இதற்காக தான் நாங்கள்லாம் இருக்கிறோம். அரசு மருத்துவமனையினுடைய மெயின் கடமையே மக்களுக்கு சேவை செய்கிறது தான். ஆகவே பெரும்பான்மையான மக்கள் எங்களை நம்பி வர்றது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குது. அதற்கு தேவையான அளவில் வந்து நம்ம ஹெல்த்தில் இன்வெஸ்ட் பண்ணோம். நீங்கள் இந்தியா பட்ஜெட் எடுத்துங்க அல்லது பல ஸ்டேட் பட்ஜெட் எடுத்துங்க, பட்ஜெட்ரி ப்ரொவிஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்டாக்னன்ட் நிலையில தான் இருக்குது ஒரு 5-6 வருடங்களாகவே. நாம் வந்து பட்ஜெட் வந்து 2% GDP ஏதோ நம்ம செலவு பண்ணுறோம். ஆனால் வேர்ல்டு வைடு WHO சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு 5% நம்ம செலவு பண்ணி ஆகணும்னு. நாம் 5% லெவலில் ரீச் பண்ணும்போது தான் நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற போல நிறைய டாக்டர்களை ரெக்ரூட் பண்ணுறது, பாராமெடிக்கல் பர்சனலை ரெக்ரூட் பண்ணுறது, ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது எல்லாமே முடியும். நம்ம பட்ஜெட்டை இன்க்ரீஸ் பண்ணாமல் வெறும் ஹாஸ்பிட்டலை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சார்ந்து இருக்கிறது, இப்போ வந்து நேஷ்னல் ஹெல்த் மிஷன் அப்படின்னு ஒன்று வந்ததுன்னா ஒரு தேசிய அளவில் ஒரே மாதிரியான ஒரு கொள்கைக்கு போகிறாங்க. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு இன்னமும் கம்யூனிகபிள் டிசீஸை கண்ட்ரோல் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு சேலஞ்சாக இருக்கலாம். தென்னிந்தியாவில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய விஷயன்றது வந்து வேறொன்றாக இருக்கும். ஸோ இந்த இது வந்து இவ்வளவு அதிகரிக்கிற ஒரு நேரத்தில் அண்மையில் கூட பிரதமர் வந்து 70 வயசுக்கு மேலானவங்களுக்கு சிகிச்சை இலவசம் அப்படின்னு ஒரு இன்சூரன்ஸை கூட கொடுத்துருந்தாரு. இந்த பட்ஜெட் அலோகேஷன் அப்படின்ற ஒன்று வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ப ஒரு யூனியன் கவர்மெண்ட்டுடைய அலோகேஷனும் அவங்களுடைய ப்ரையாரிட்டிஸும் மாறணுமா, இல்லை ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் அப்படின்ற ஒரு கோணத்தில் போகிறதுன்றது சரியாக இருக்கா?
இல்லை, ஹெல்த் வந்து நம்மளுடைய ஸ்டேட் சப்ஜெக்ட். நான் ஸோ ஹெல்த்துக்கு வந்து ஸ்டேட் பட்ஜெட் வந்து ப்ரைமரியாக அதிகப்படுத்தணும். நாம் வந்து சென்ட்ரல் அலோகேஷனை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. ஏன்னா சென்ட்ரல் அலோகேஷன் வந்து எப்போதுமே சும்மா வர்றதில்லை, அது கூட கண்டிஷனோட தான் வரப்போகுது. ஆனால் ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன தர வேண்டும், என்னென்ன நம்மளால் தர முடியும்ன்றது எலெக்டட் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் டிசைட் பண்ணணும். அந்த டிசிஷனுக்கு தேவைப்பட்ட அளவு நம்மளுடைய பட்ஜெட்டையும் நம்ம எப்படியாவது இன்க்ரீஸ் பண்ணி ஆகணுன்றது என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.